கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டுள்ள உச்சநீதிமன்றம் விசாரணை சரிவர நடைபெற ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழுவை அமைத்துள்ளது. அந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அஜய் தலைமை ஏற்பார் எனவும், மேலும் அதில் 2 மூத்த IPS அதிகாரிகள் இடம்பெறுவார்கள் எனவும், இந்த குழு சிபிஐ மேற்கொள்ளும் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் பொறுப்பில் இருக்கும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து கருத்து தெரிவித்தார். அப்போது அவர், நாங்கள் தற்போது கடினமான பயணத்தில் இருக்கிறோம். பேசும் வார்த்தைகளை தடைபடுகின்றன. எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான தருணம் என்று தெரிவித்தார். மேலும் கரூரில் நடந்தது விஜய் நடத்திய முதல் கூட்டம் அல்ல. காவல்துறை கூறிய நேர வரம்புக்குள் அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் எங்களை மாவட்ட எல்லையில் காவல்துறை வரவேற்று ஒரு திட்டமிட்ட இடத்துக்கு அழைத்து சென்றது சந்தேகத்திற்கு இடமானது எனவும், இது மற்ற மாவட்டங்களில் எங்கும் நடக்கவில்லை என்றார். தமிழக அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்றும், அந்த நாளிலிருந்து திமுக நாடகமாடி வருகிறது, எங்களது கட்சியை முடக்க முயற்சிகள் நடந்தது, இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விஜய் உடனடியாக இழப்பீடு அறிவித்தார் என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், உயர்நீதிமன்றத்தில் எங்களுக்கு எதிரான கடுமையான குறிப்புகள் இடம்பெற்றதால் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டை அணுகினோம். இன்று அந்த நீதிமன்றம் எங்கள் 3 கோரிக்கைகளையும் சிபிஐ விசாரணை, கண்காணிப்பு குழு, நீதி ஆய்வு கண்காணிப்பு என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது எங்களுக்கு உண்மையான மற்றும் நீதி கிடைத்த நாள் என குறிப்பிட்டார். அதோடு விஜய் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுக்க முடிவு செய்துள்ளதாகவும், அவர்களின் வாழ்நாள் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் அவர்களுடன் இருக்கும் என்றும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.